நான் பங்காளிகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெக்கால் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, Kodaikanal இல் இருக்க சில்வர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ளே போகிறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது. ஸோ நீங்கள் பைக்கவோ காரவோ ஓரமாக நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். சில்வர் ஃபால்ஸு ஏன் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கீழே விழுகும்போது வெள்ளி கலரில் தெரியும். நைட்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே போகிறதுக்கு எந்த ஃபீஸுமே கிடையாது. ஸோ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அடடடடடடா my dear followers, பாருங்கள் Kodaikanal உடைய அழகை பாருங்கள். ஓயாமல் காசு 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 வேலை வேலைன்னு சொல்லி லைஃப்பை வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அப்பப்போ ஒரு பிக்னிக் வாங்க. நான் பைக்கில் போகும்போது சேவும் சில்வர் ஃபால்ஸோட வியூவை காட்டுறேன் பாருங்கள். ரோட்லேருந்து போகும்போது இப்படி தான் வியூ இருக்கும், பார்க்கவே செம்மையாக இருக்கும். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் இருக்கும். கண்ணாடி கடை, துப்பாக்கி வச்சு சுடுற கடை, கார்ன்ஸ் கடையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி உள்ளே போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ தான். உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி வியூ இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட காசு கொடுத்து எடுத்துக்கலாம், நீங்களாவே எடுத்துக்கலாம். ஃபைனலாக வெயிட்டிங் is over. பாருங்கள் மக்களை.
மக்களே, Kodaikanal க்கு உள்ளே நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஃபால்ஸ் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் உங்களை ஃபோட்டோ எடுக்கவா ஃபோட்டோ எடுக்கவான்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் எடுக்கணுமா அவங்ககிட்ட எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்லாம் அப்படியே லைவாக பிடுங்கிட்டு வந்து லைவாகவே வந்து கொடுக்குறாங்க. இப்போ கேரட்டு, கார்ன், பாப்கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ இந்த பக்கமாக வந்தீங்கன்னா மறக்காமல் இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.